ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா புதினா சாதம் தான் பண்ண போகிறோம். புதினா சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். புதினா இலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில், கொஞ்சமாக முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுபட்டுட்டு இப்போ இது கூட நம்ம வதக்கி அரைச்ச புதினா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். புதினா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.